வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம 12th old advance தமிழில் செகண்ட் இலக்கணம் செகண்ட் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வினைச்சொல். ஓகேவா? ஸோ நேற்று வந்து ஆகு பெயர் பார்த்துருந்தோம் அண்ட் எல்லாருக்கும் அது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி வினைச்சொல் பார்க்கலாம். ஸோ வினைச்சொல் அப்படிங்கிறதுல தமிழில் சொற்களை பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு சொல்லி நாலாக பிரிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு இப்போ இருக்க ஸ்கூல் புக்லேயே ஆகட்டும் இல்லை ஓல்டு நார்மல் தமிழ் புக்லேயே ஆகட்டும் கொடுத்துருக்கிற விஷயம்தான். ஸோ இவற்றுள் வினைச்சொல் என்பது செயலையும் காலத்தையும் காட்டும், வேற்றுமை உருபு ஏற்காது. ஓகேவா? ஸோ வினைச்சொல் அப்படிங்கிறது என்னன்னு தெரியும் நமக்கு. வினை அப்படின்னா ஒரு செய்கிற செயலை குறிக்கிறது தான் வினை அப்படின்னு சொல்லுவோம். அந்த வினை வந்து செயலையும் சொல்லும், எந்த காலத்தை சார்ந்தது அப்படிங்கிறதையும் சொல்லும். இப்போ ஓடினான் அப்படின்னா அது ஒரு செயல் இல்லையா, அவன் செய்கிற செயல். ஸோ அது வந்து எந்த காலம், ஓடினான் அப்படின்னா இறந்த காலம், அந்த மாதிரி தான் எக்ஸாம்பிள். ஓகே, ஸோ வேற்றுமை உருபு ஏற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வினை சொற்களோட வகைகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், சிறப்பு வினை, பொதுவினை. டோட்டலாக வினை சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும் அப்படிங்கிறது தெரியணும். அடுத்தது தெரிநிலை வினைமுற்று. ஒரு தெரிநிலை வினைமுற்று அது குறிக்கும் வினை தொடர்பான ஆறினையும் தெரிவிப்பதற்கு உரியதாக விளங்கும். ஸோ அது என்னெல்லாம் குறிக்கும் அப்படின்னா, ஒரு தெரிநிலை வினைமுற்று அப்படிங்கிறது அந்த சொல்ல பார்த்தோன்னே நமக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினையை செய்பவனை சொல்லும், வினை செய்வதற்கு உரிய கருவி என்ன, அது வினையை செய்ய எது தேவைப்படுதோ அதையும் சொல்லும், வினை செய்வதற்குரிய இடம் அது எங்கே செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறது, வினைக்குரிய செயல் அது என்ன செயல், வினை நிகழும் காலம் எந்த காலத்தில் செய்யப்பட்டுச்சு, வினையால் செய்யப்படும் பொருள். ஸோ அந்த வினை செஞ்சதுனால என்ன நமக்கு கிடைச்சிச்சு, இப்படி ஆறையும் சொல்கிறது தான் வந்து என்னன்னா தெரிநிலை வினைமுற்று. ஓகே, ஸோ என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆறும் தருவது வினையே அப்படின்னு சொல்லி நன்னூல் நூற்பா வந்து சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நன்னூலை எழுதிய ஆசிரியர் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா வரைந்தான். ஸோ வரைந்தான் அப்படிங்கிறது ஒரு தெரிநிலை வினைமுற்று. இதில் வரைந்தான் அப்படிங்கிற சொல்லை நோக்கிய மாத்திரத்தில் வரைதல் என்ற நிகழ்வு இறந்த காலத்தில் நடைபெற்றுள்ளது. ஸோ வரைந்தான், வரைஞ்சு முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்றதை நமக்கு சொல்லுது. ஸோ அதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம், இது வந்து இறந்த காலம் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ வரைந்தான் அப்படின்னா அவன் வரைஞ்சு முடிச்சிட்டான் இல்லையா? ஸோ அந்த செயல் முடிவு பெற்றதை சொல்கிறனால இது வினை முற்று. அதில் இந்த நமக்கு 6 விஷயங்கள் தெரியணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த 6ம் பாருங்க. வரைதல் அப்படிங்கிறது அவன் செய்கிற செயல், வரைந்தான் அப்படிங்கிறத வச்சு காலம் தெரிஞ்சிருச்சு, இறந்த காலம்னு. அவன் வரைந்தான், அவன் தான் வரைஞ்சிருக்க முடியும். ஸோ வரைந்தான் அப்படிங்கிறதுல அவன் அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கு. அப்போ செய்பவனும் தெரிஞ்சிருச்சு. எதை வச்சு வரைஞ்சிருப்பான், தூரிகையால் வரைஞ்சிருப்பான். அப்போ என்ன கருவி மூலமாக வரைஞ்சான்ங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. தூரிகையால் சுவரில் வரைந்தான். ஸோ எங்கே தான் வரைஞ்சிருப்பான் அவன், சுவரில் வரைஞ்சிருப்பான் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. இடம்.
அவன் தூரிகையால் சுவரில் என்ன வரைஞ்சிருப்பான்? படம் வரைந்தான். அப்போ அவன் செய்யப்படு பொருள் என்ன? படம் வரைஞ்சது தான் வந்து. ஓகே, ஸோ இப்படி ஆறையும் நமக்கு சொல்கிறனால இது வந்து தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஆறும் எனும் சொல்லில் உள்ள உம் முற்றும்மை ஆகும். இதனை சிறப்பும்மை அப்படின்னும் கூறுவர். ஓகே, அந்த இதில் சொல்லியிருக்காங்கல்ல நன்னூர் நூற்பால ஆறும் தருவது வினையே அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆறும் அப்படிங்கிறது உம் முற்றும்மை சிறப்பும்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேற்கூறிய ஆறும் சிறப்புக்குரியன என்பது அவர்கள் தரும் விளக்கம். இம்முறையில் பொருள் கொள்வதால் சிறப்பற்ற சிலவும் இவ்வினையால் அறியப்படும். அவை இன்னதற்கு இது பயன் வாய் அப்படிங்கிற வாய்ப்பாட்டில் அமையும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, யாரோ ஒருவர் கேட்டதற்காக வரைந்தான். ஸோ வரைந்தான் அப்படிங்கிறது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம எந்த மீனிங்லேயும் வேணாலும் வச்சுக்கலாம். யாரோ ஒருத்தர் கேட்டார் அதுக்காக அவன் வரைஞ்சி கொடுத்தான்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா அவனுக்கு பணம் கிடைக்கணும் அதனால வரைஞ்சான், ஸோ ஏதோ ஒரு பயனை எதிர்பார்த்து வரைஞ்சான் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டாலும் சரின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மீனிங் எடுக்கிறது வந்து நம்மளை பொறுத்தது தான். ஓகே, தெரிநிலை வினைமுற்றில் பகுதி செயலையும் விகுதி செய்பவனையும் இடைநிலை காலத்தையும் காட்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ தெரிநிலை வினைமுற்றில் பகுதி என்ன சொல்லுது? செயலை குறிக்குது. ஓகே, வரைதல். இப்போ வரைந்தான் அப்படிங்கிறதுல வரைவது அப்படிங்கிறது தான் செயல். விகுதி செய்பவன், வரைந்தான் இல்லையா, ஒரு ஆண் வரைகிறான், இல்லை வரைந்தாள் அப்படின்னா ஒரு பெண் வரைவாள். அப்போ அந்த விகுதி என்ன சொல்லுது? செய்பவனை சொல்லுது. இடைநிலை காலத்தை, இடைநிலை இந்து கூட்டல் இத்து இல்லையா, நம்ம பிரிப்போம் இல்லையா அந்த புணர்ச்சி. ஸோ அது என்ன சொல்லுது? இடைநிலை. அதுதான் இடைநிலை, பகுதி விகுதி இடைநிலை. ஸோ அந்த இடைநிலை தான் நமக்கு காலத்தை சொல்லுது. எந்த காலத்தில் வரைஞ்சானா, வரைஞ்சிட்ருக்கானா, இல்லைனா வரைய போகிறானா அப்படிங்கிறத சொல்லும்னு சொல்லி சொல்லுறாங்க. அடுத்தது குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று பெயர்ச்சொல் அடியாக தோன்றும், காலத்தை குறிப்பாக காட்டும், தெரிநிலை வினை காட்டும். மேற்கூறிய ஆறினுள் வினை செய்பவனை மட்டும் உணர்த்தும். மேலே எப்படி ஆறு விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிச்சு தெரிநிலை வினைமுற்றுனா, வெளிப்படையாக எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னா தெரிநிலை வினைமுற்று. ஆனால் இங்கே வந்து குறிப்பால் ஒன்றை மட்டும் உணர்த்தும், ஆறினுள் வினை செய்பவனை மட்டும் உணர்த்துச்சுன்னா அது குறிப்பு வினைமுற்றுன்னு எனப்படும். ஓகேவா? பெயர்ச்சொல் அடியாக தோன்றும் என்பதால், ஸோ பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும் இல்லையா? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். ஸோ அந்த ஆறின் வகையாக பிறக்கிறது தான் இந்த குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறது. எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க பாருங்க. குழையன், பொன்னன். ஸோ பொருள், பொன் அப்படிங்கிறது பொருள், குழை அப்படிங்கிறதும் ஒரு பொருள் தான். அப்போ இது கேட்கலாம். குழையன் நமக்கு ஒரு புது வேர்டாக இருக்கு இல்லையா? நாடன், ஊரன், இடம், இது போட்டுருவீங்க. தையினல், சித்திரையல், காலம். கண்ணன், மூக்கன், சினையை குறிக்கக்கூடியது. கரியன், நல்லன், கருமை ஒரு நல்லவன், ஸோ குணத்தை குறிக்கக்கூடியது. நடிகன், நடையன், ஸோ இது வந்து தொழிலை குறிக்கக்கூடியது. இது மேற்கூறிய குறிப்பு வினைமுற்றுகள் அறுவகை பெயர் சொற்களின் அடியாக தோன்றின. இவற்றில் காலம் காட்டும் இடைநிலைகள் இல்லை. ஸோ இது வந்து காலத்தை குறிக்கிறது கிடையாது, ஜஸ்ட் என்ன அப்படிங்கிறது மட்டும்தான்.
குறிப்பால் உணர்த்துது. குறிப்பாக குழையை உடையவனாக இருக்கிறான், நாட்டை உடையவனாக இருக்கிறான். ஸோ அவள் தையில பிறந்தவள், சித்திரையில் பிறந்தவள், இப்படி ஏதாவது ஒன்று குறிப்பாக உணர்த்துறனால இது வந்து குறிப்பு வினையானது குறிப்பாக உணர்த்தும் என அறியலாம். முக்காலத்தையும் குறிப்பாக உணர்த்தும். ஓகே, இப்போ எப்படி சொல்லலாம் அப்படின்னா தையில் பிறந்தவளாக இருக்கிறாள் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, இல்லை தையில் பிறந்தவளா இருப்பாள், இருக்கின்றாள் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, இப்படி முக்காலத்தையும் குறிப்பாக உணர்த்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொருள் முதல் ஆறினும் தோற்றி முன் ஆறனுள் வினை முதல் மாத்திரை விளக்கல் வினை குறிப்பே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எச்சம். அப்போது ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று பார்த்துட்டோம். இப்போ எச்சம் அப்படிங்கிறது பார்க்கணும். ஒரு வினை பால் உணர்த்தும் விகுதி பெற்றிருக்குமானால் அத்தகு வினையை வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. பால் உணர்த்தும் விகுதி பெறாமலும் முற்று பெறாமலும் இருக்குமானால் எச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து முற்று பெற்றுச்சுன்னா வினைமுற்று. ஓகே, பால் உணர்த்தும் விகுதி, அந்த பால் உணர்த்தும் விகுதி பெற்றிருந்தால் வினைமுற்று. விகுதி பெறாமலும் முற்று பெறாமலும் இருந்தால் அது எச்சம்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்கள். சிரித்தான். ஸோ பால் விகுதி பெற்று கருத்து முடிந்துள்ளது. இதில் தான் அப்படிங்கிறது ஒரு ஆண் பாலை குறிக்குது. ஸோ அது முடிஞ்சிருச்சு, அந்த சொல்லே முடிஞ்சிருச்சு, அதனால வினைமுற்று. சிரித்து அப்படிங்கிறது பால் விகுதி பெறாமல் உள்ளது, கருத்து முடிவதற்கு மற்றொரு சொல் தேவைப்படுகிறது. ஸோ சிம்பிள் தான். ஊ அப்படிங்கிறதுல முடிஞ்சிச்சு அப்படின்னா வினையெச்சம்னு சொல்லுவோம் இல்லையா? சேம் அதே தான். ஓகேவா? அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த தேவைப்படுற ஒரு சொல் பெயராகவும் இருக்கலாம், வினையாகவும் இருக்கலாம். அப்போ எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம் எனப்படும். அதுவே வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம் எனப்படும். ஓகேவா? ஸோ இந்த கான்செப்ட் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ இப்போது வந்து ஒன்றும் இல்லை, இங்கே என்ன கொடுத்துருக்கான்? சிரித்து. ஸோ சிரித்து மகிழ்ந்தான் அப்படின்னு சொல்லி முடியலாம். இல்லை சிரித்து சிரித்து இன்னொரு பெயர் சொல்ல கொண்டு முடியலாம். ஓகேவா? சிரித்து மகிழ்ந்தான், சிரித்த பெண். ஸோ இந்த மாதிரி முடியலாம். ஓகே, அதான் எக்ஸாம்பிளாக கொடுத்துருப்பாங்க. சிரித்த பெண், சிரித்த அப்படிங்கிறது எச்சம். ஓகேவா? ஆ அப்படின்னு முடிகிறனால பெயரெச்சம். பெண் அப்படிங்கிறது பெயர். ஸோ பெயரெச்சம். சிரித்து மகிழ்ந்தான், ஊ அப்படிங்கிறது வினையெச்சம். மகிழ்ந்தான் வினைமுற்று இல்லையா? ஸோ இது வந்து வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பெயரெச்சம், தெரிநிலையும் குறிப்பும். பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் என இரண்டு வகைப்படும். எடுத்துக்காட்டு ஓடிய மாணவன், நல்ல மாணவன். ஸோ இதில் ஓடிய நல்ல எனும் எச்சங்கள் மாணவன் அப்படிங்கிற ஒரு பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சிருக்கு. அது நமக்கே தெரியும் இல்லையா? இதில் ஓடிய என்பது ஓடுதல் எனும் செயலையும் இறந்த காலத்தையும் காட்டுகிறது. ஸோ ஓடி முடிச்சிட்டான், ஓடிய மாணவன், ஓடுகின்ற மாணவனோ ஓடும் மாணவனோ கிடையாது, ஓடிய மாணவன். அப்போ அது இறந்த காலம். நல்ல என்பது நன்மை எனும் பண்பு பெயர் அடியாக பிறந்தமையும் காலத்தையும் குறிப்பாக காட்டுகிறது இல்லையா? நல்ல அப்படிங்கிறது நன்மை அப்படிங்கிற பண்பு பெயரின் அடியாக பிறந்திருக்கு, காலத்தை குறிப்பாக காட்டுது.
வெளிப்படையாக காட்டலை. ஸோ எனவே ஓடிய காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் குறிப்பாக காட்டுவதால் இந்த ஓடிய அப்படிங்கிறது தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னவும் நல்ல அப்படிங்கிறது குறிப்பு பெயரெச்சம் எனவும் அழைக்கப்படுகிறது. ஸோ வித்தியாசம் புரியுது இல்லையா? தெரிநிலை பெயரெச்சம் செய்த, செய்கிற, செய்யும் எனும் வாய்ப்பாட்டில் அமையும். செய்த என்பது இறந்த காலத்திலும், செய்கிற என்பது நிகழ்காலத்திற்கும், செய்யும் என்பது எதிர்காலத்திற்கும் உரியது. ஸோ செய்த, செய்யும், செய்கின்ற அப்படிங்கிறது அதான் ஓடிய மாணவன், ஓடுகிற மாணவன், ஓடும் மாணவன். குறிப்பு பெயரெச்சம் தனக்கு அடையாளமாக அகர விகுதி பெற்று முடியும். இது பெயர் சொல்லின் அடியாக பிறக்கும். நல்ல மாணவன், பெரிய வீடு, அழகிய தோட்டம். அதான் ஆ அப்படின்னு சொல்லி முடியும். இந்த நல்ல, பெரிய, அழகிய. ஸோ ஆ அப்படிங்கிற விகுதி பெற்று முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்சம். அதுவே ஊ இல்லை ஈ இந்த மாதிரி விகுதி பெற்று முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வினையெச்சம். ஸோ வினையெச்சம் பாருங்கள், தெரிநிலை, குறிப்பு வினையெச்சம், அதுவும் ரெண்டு வகை இருக்குது. ஸோ பெயரெச்சத்தை போலவே வினையெச்சமும் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் என இரண்டு வகைப்படும். ஓடி வந்தான், மெல்ல போகிறான் அப்படிங்கிறது. இதில் ஓடி மெல்ல அப்படிங்கிறது எச்சங்கள். அவை வந்தான், போகிறான் எனும் வினைகளை கொண்டு முடிந்தமையால் வினையெச்சங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தெரிநிலை வினையெச்ச வாய்ப்பாடுகளாக செய்து, செய்பு, செய்யா, செய்யு, செய்தன, செய்யி, செய்யியர், வான், பான், பாக்கு இதெல்லாம் கூறலாம். ஸோ இவற்றுள் முதல் ஐந்தும் இறந்த காலத்திற்குரியன. செய்து, செய்பு, செய்யா, செய்யு, செய்தன. ஓகே, நிகழ்காலத்திற்குரியது செய்ய. அப்போ இது கேட்கலாம், நிகழ்காலத்திற்குரிய வாய்ப்பாடு செய்ய, எதிர்காலத்திற்குரியது ஏனைய ஆறும் அப்படின்னு. ஸோ இதில் இந்த ரொம்ப முக்கியம், நிகழ்காலத்திற்குரிய வாய்ப்பாடு செய்ய அப்படிங்கிறது. இன்று செய்து, செய்ய, செய்யின் எனும் வினையெச்ச வடிவங்களே வழக்கில் காணப்படுகின்றன. பாரி எழுந்து வந்தான், ஸோ செய்து. நான் படிக்கப் போகிறேன், ஸோ செய்ய. நீ வரின் மகிழ்வேன், செய்யின். இந்த வரின், படிக்க, படிக்க அப்படிங்கிறது செய்ய, எழுந்து அப்படிங்கிறது செய்து. ஸோ நாள் மலர் காசு பிறப்பு அது பார்ப்போம் இல்லையா, அந்த புணர்ச்சி விதியில் அந்த மாதிரிப்பட்ட கான்செப்ட் தான் இது. ஓகேவா? ஜஸ்ட் அந்த ப்ரொனவுன்சியேஷன் பேஸ் பண்ணினது. குறிப்பு வினையெச்ச விகுதியாக ஆ இடம்பெறுகிறது. மெல்ல பேசினான். ஸோ மெல்ல அப்படிங்கிறது ஆ வருது இல்லையா? பேசினான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், வினைமுற்ற கொண்டு முடிஞ்சிருக்கிறனால அது வந்து குறிப்பு வினையெச்ச விகுதின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொழி காலந்தோறும் வளர்ந்து வருவது, அதனால் மொழியில் புதிய மாற்றங்கள். இதுவே ஆ ஆல முடிஞ்சு அது வந்து ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து பெயரெச்ச விகுதி எனப்படும். இது வந்து வினைமுற்ற கொண்டு முடிஞ்சிருக்கிறனால வினையெச்சம். ஓகே, வினையெச்ச விகுதிகள் புதியனவாக பல பயன்படுத்தப்படுகின்றன. மாணவர் அவற்றை கண்டறிதல் மொழித்திறனை வளர்க்கும். Okay, just சிறப்பு வினைகள். வினைகளை தன்வினை, பிறவினை, உடன்பாட்டு வினை, எதிர்வினை, செய்வினை, செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது நமக்கு நியூ 9th புக்கில் எல்லாம் இருக்கும் அண்ட் ஓல்டு புக்லேயும் இருக்கும். நடந்தான் அப்படின்னா தன்வினை, அவன் தானாகவே நடந்தான், ஸோ அது தன்வினை. நடத்தினான் அப்படின்னா பிறவினை. ஓகே, அவன் அதை நடத்தினான் அப்படின்னு சொல்கிறது பிறவினை. கற்றான் அப்படின்னா உடன்பாட்டு வினை. கல்லான் அப்படிங்கிறது எதிர்மறை வினை. அடித்தான் அப்படின்னா செய்வினை. அடிக்கப்பட்டான் அப்படிங்கிறது செயப்பாட்டு வினை. ஓகேவா? ஸோ இலக்கணம் பாருங்கள், நமக்கு இங்கே எல்லாம் நிறைய டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து கொஷின் கேட்கலாம். ஓகே, இவ்வாறு வினைகளில் மூன்று இணைகளை மேலே கொடுத்துள்ளமையை காணலாம். மேலே காட்டிய வினைகள் எல்லாம் அவ்வவற்றிற்கான சிறப்பு வினைகள் ஆகும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பொது வினைகள். ஸோ வெளுத்தான் இவ்வினை தன்வினை பிறவினை இரண்டிற்கும் பொதுவானது, அதனால் பொதுவினைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பொதுவினைகள் பொதுவினைன்னு கொடுத்து கேட்டாங்கன்னா வெளுத்தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. வெளுத்தல் எனும் தொழிலில் வெளுப்பித்தல் எனும் பிறவினை வடிவம் மொழியும் காணப்படாததால் இது தன்வினை பிறவினை. ஸோ வெளுத்தான்னு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா வெளுப்பித்தல் அப்படிங்கிற பிறவினை வடிவம் வந்து இல்லை, ஜஸ்ட் வெளுத்தான் மட்டும்தான் இருக்குது. வெளுத்தல் அப்படிங்கிற ஒரு தொழிலை பேஸ் பண்ணி வெளுத்தான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் தன்வினையாகவும் வரலாம், பிறவினையாகவும் வரலாம் இல்லையா, ரெண்டாகவும் வரலாம். அதனால இதை பொதுவினைன்னு சொல்கிறாங்க. அதே போல் சாவான். ஸோ இது வந்து செத்து போவான், சாக மாட்டான் அப்படின்னு ரெண்டு பொருளை தருது. சாவான் அப்படின்னா செத்து போவான், செத்துருவான் அப்படின்னு சொல்லலாம். சாவான் அப்படின்னா சாக மாட்டான் அப்படிங்கிற மீனிங்லேயும் எடுத்துக்கலாம். ஸோ இது உடன்பாடு எதிர்மறை ரெண்டிற்கும் பொதுவினை. ஓகே, அடுத்து அதே போல் புலி கொல் யானை. இதில் கொல் என்பது வினைப்பகுதி மட்டும் இடம்பெற்றதால் புலியை கொல்லும் யானை என்றும் புலியால் கொல்லப்படும் யானை. ஓகே, ரெண்டு விதமாக எடுக்க முடியும். புலியை யானை கொல்லுதுன்னு எடுத்துக்கலாம், இல்லைனா புலியால் கொல்லப்படும் யானை, புலியால் யானை கொல்லப்படுதுன்னு எடுத்துக்கலாம். இதனால் இவ்வினை செய்வினை செயப்பாட்டு வினை ரெண்டுக்கும் பொதுவினைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது முற்றுவினை. பல வகை வினைகளுக்கும் பொது இலக்கணமாகிய செய்பவன் முதலிய ஆறையும் தோன்றச் செய்து பெயர் சொல்லின் ஆறு வகைகளையும் பயனிலையாக கொண்டு முடிவதையும் வேறு எதனையும் தனக்கு பயனிலையாய் ஏற்காததுமான முற்றுவினை தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி ரெண்டு வகைப்படும். அப்போ தெரிநிலை முற்றுவினை பாருங்க. செய்தான் அவன், இதுல பொருட்பெயர் இருக்கு. குளிர்ந்தது நிலம், ஸோ அவன் அப்படிங்கிறது பொருட்பெயர், நிலம் அப்படிங்கிறது இடம். வந்தது கார் அப்படின்னா இது காலம். குவிந்தது கை, இது கை வந்து சினை. அமிழ்ந்தது தீமை, தீமை அப்படிங்கிறது ஒரு குணப்பெயர். அற்றது பிறப்பு, பிறப்பு வந்து தொழிற்பெயர் இல்லையா? ஸோ இதை தான் வந்து தெரிநிலை வினைமுற்றுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. அடுத்தது குறிப்பு முற்றுவினை. ஓகேவா?
நல்லவன் அவன். ஸோ பொருட்பெயர் கொண்டது, குறிப்பால் உணர்த்தக்கூடியது. நல்லது நிலம், கார், சேம் அதே தான், பட் முன்னாடி நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சேர்த்துருக்காங்க. ஓகே, அதுதான் குறிப்பு வினைமுற்று. பொதுவியல்பு ஆறையும் தோற்றி பொருட்பெயர் முதலறு பெயரலது ஏற்பிலமுற்றே அப்படின்னு நன்னூற்பா சொல்லுது. ஸோ இதில் வந்து நம்ம மெயினாக பார்த்துக்க வேண்டியது என்னென்னா எக்ஸாம்பிள் தான். ஸோ புக்கில் இருக்கிறத அப்படியே கேட்பாங்க. சப்போஸ் அப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா சேம் அதே மாடலில் ஏதாவது ஒரு வேர்டை மட்டும் அந்த இப்போ பெயர் சொல்னா இங்கே வேறு ஒரு பேர் இருக்கும், அங்கே வேறு மாதிரி ஒரு பெயர் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி தான் கேட்பாங்களே தவிர மற்ற மாதிரி ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் ஸ்கூல் புக் கண்டென்ட் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வித் எக்ஸாம்பிள்ஸோட எல்லாமே பாருங்கள், புக் பேக் கொஷின்ஸ் பாருங்கள். ஓகே, ஸோ இதுதான் வினைச்சொல் அப்படிங்கிறது. நமக்கு இந்த லெசன்ஸ் முடிஞ்சப்புறம் ஃபைனலாக தான் புக் பேக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்த டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா இடைச்சொல். இது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.